ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Burma's Kitchen தமிழில் ஒரு டெம்பிளை பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த டெம்பிள் வந்து முப்பந்தல் ஶ்ரீ இசக்கி அம்மன் கோவில். ஸோ அந்த வரலாறு எப்படி இந்த கோவில் உருவாச்சுன்னு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான காட். ஸோ அதனால தான் நான் இதை இந்த சாமி பற்றி நான் பேசுகிறேன். ஸோ சிம்பிளாக நம்ம ரொம்ப ஆன்மீகமாக பேச வேண்டாம், ஒரு லைட்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை நாகர்கோவிலிருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தொலைவில் ஆரல்வாய்மொழிக்கும் காவல் கிணறு என்ற ஊருக்கும் இடையே இந்த கோவில் இருக்குது, இசக்கியம்மன் கோவில். இந்த முப்பந்தல் அப்படின்ற இந்த கோவிலுக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இந்த இவங்க மூணு பேரும் இந்த இடத்துல கூடி பந்தல் போட்டு இந்த நாட்டு மக்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே வந்து முப்பந்தல் அப்படின்னு இந்த இந்த கோவிலுக்கு ஒரு பேர் வந்தது இந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இசக்கியம்மன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முப்பந்தல் அருகில் உள்ள பழவூர் பழவூர் இந்த ஊரில் நாட்டிய பெண்மணி ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பொண்ணு தான் இசக்கியம்மன். இவங்க வந்து ரொம்ப செல்வ செழிப்புமாக நல்ல ஒரு வசதியாக நல்லா வ சொத்து சொத்தை நல்லா வ வ நல்ல ஒரு இதுவாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு ஒரு ஆள் ஒருவன் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இசக்கியம்மனுடைய சொத்தின் மீது ஆசைப்பட்டு இசக்கியம்மனை இசக்கியை க ஐ மீன் காதல் மொழி இந்த மாதிரி ஒரு வஞ்சனையால் ஒரு வந்து காதலில் லவ் பண்ணுற மாதிரி சொல்லி ஆக்ட் பண்ணி லவ் பண்ணி ஏமாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இசக்கியம்மன் வீட்டில் உள்ள நகை பணம் எல்லாம் எடுத்துட்டு அந்த அந்த ஆளை நம்பி காட்டுக்கு வர வந்துட்டாங்க. ஸோ இசக்கியம்மன் அவங்கள உடனே அந்த ஆள் என்ன பண்ணாருன்னா, இசக்கியம்மனை வந்து இது நல்லா ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து தூக்கி போட்டு இசக்கியம்மனை சாவடிச்சிட்டாங்க. ஸோ அந்த இசக்கியை சாவடிச்சிட்டாங்க. அவங்க துடி துடித்து இறந்துட்டாங்க. பின்னர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கயவன் நகை பணத்துடன் காட்டு வழியாக வ போயிட்டுருக்கும் போது ஒரு பெரிய பாம்பு பாம்பு கடித்து அவரும் இறந்து போயிட்டார். இந்த நிலையில பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த பொ இசக்கி வந்து ஒரு தெய்வ பிறவினால் சிவன் பெருமாள் சிவபெருமானிடம், அதாவது நம்ம சிவன் சாமிக்கிட்ட இருந்து ஒரு அவங்க சிவன் சாமிக்கிட்டேருந்து தன்னை வஞ்ச என்னை வஞ்சனையால் கொன்று விட்டால் நானே அவனை அழிக்க வேண்டும்னு எனக்கு ஒரு வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க வரம் அளிச்சிட்டாங்க. சிவன் வரம் அளித்ததுனால ரெண்டு பேருமே உயிர் தெழுந்துட்டாங்க. அந்த கயவன் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஊருக்கு அந்த கயவன் போயிட்டான். ஸோ இசக்கியம்மன் வந்து காட்டில் வந்து அங்கேயும் இங்கேயுமா ரொம்ப ஆக்ரோஷமாக திரிஞ்சு கொண்டு இருந்தாங்க காட்டிலையே. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு கள்ளி செடியை எடுத்து ஒரு குழந்தையா அதை உ உருமாறிட்டாங்க. உருமாக்கிட்டு அந்த இசக்கியம்மன் வந்து அந்த குழந்தைய இடுப்பில் வச்சுட்டு தன்னை ஏமாற்றிய அந்த கயவனின் ஊருக்கு சென்று பஞ்சாயத்தை கூட்டி தன்னை தனது குழந்தையும் அவன் ஏற்க மறுப்பதாக புகார் கூறினாங்க. இதில் விசாரணைக்கு வந்த இசக்கியை ஏமாற்றியவன் அவள் வந்து என்னுடைய ஒய்ஃப் கிடையாது, என்னுடைய மனைவி இல்லை, அது என் குழந்தையும் இல்லை அப்படின்னு அவன் வந்து மன்றாடினான். ஒரு கட்டத்தில் இசக்கி வந்து தனது இடுப்பில் இருந்த அந்த குழந்தையை கீழே இறக்கி விட்ட உடனே அந்த குழந்தை என்ன பண்ணிச்சு, ஓடி போய் அந்த கயவனை பார்த்து அப்பா என்று அழைத்தது. உடனே அந்த பஞ்சாயத்தில் இருக்கும் தலைவர்கள், குழந்தைகள் குழந்தை பொய் சொல்லாது, எனவே நீ உன் மனைவியுடன் பேசி ஒரு முடிவுக்கு வா என்று ஒரு வீட்டில் இருவரையும் உள்ளே வைத்து பூட்டி சென்று விட்டனர். நைட்டு என்ன ஆச்சு, முப்பந்தலில் முப்பந்தலில் இப்போ எப்படி சாமியாக உருவாங்கிற உருவாகுறாங்கன்றது கதை. ஸோ இந்த இந்த டைமில் என்னாச்சு, இதுக்கு இந்த நேரத்துக்கு தான் வந்து இசக்கி வந்து காத்துட்ருந்தாங்க. அந்த நைட்டு நேரத்துக்கு. நைட் ஆனதுமே அவள் இசக்கி வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்தாள். ஒரு ஆக்ரோஷமான ஒரு அம்மனாக தன்னை மாற்றிக்கொண்டு அந்த ஏமாற்றிய அந்த கயவனை தன் கையால் கொன்று பழி தீர்த்தாள். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, பூவூர் பழவூரை விட்டு மேற்கு நோக்கி நடந்தாங்க. நடந்து அப்போது வந்து முப்பந்தலில் வந்து இந்த சேர சோழ பாண்டியன் அவங்க வந்து யாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஔவையார், நம்ம ஔவையார் அம்மாள் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து மூ நம்ம இந்த மூணு சேரர்களும் வந்து நாட்டு மக்களை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் ஔவையார் வந்து நம்ம இசக்கி வந்து போகிறத பார்த்துட்டு, இங்கே வாம்மா, ஏன் இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கிறேன்ட்டு அவங்களுக்கு பேசி சாந்தப்படுத்தி, நீ இனி நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான்னு ஔவையார் சொல்லிட்டாங்க. இசக்கியும் அங்கேயே தங்கிட்டார். இதனை கைலையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் பா சிவபெருமான் பார்வதியை நோக்கி உடனே பார்வதி தேவி தனது வீரசக்தியை இசக்கிக்கு அளித்தாள். அன்று முதல் ஊரை காக்கும் தெய்வமானாள் இசக்கி. முப்பந்ததில் முப்பந்தலில் அமர்ந்ததால் முப்பந்தல் இசக்கி அம்மன் என்று பெயர் பெற்றாள். கடவுளோட அருள் சக்தியோட அவ அருளும் பெற்று இசக்கி வந்து அந்த ஊருக்கு வந்து காவல் தெய்வமானால் வா வாகனங்கள் ஓட்டிகிட்டு போகிறவங்களுக்கும் அவங்க அந்த அம்மன் வந்து காவலாக நின்றாங்க. குழந்தை வேணும்னு வந்து கேட்குறவங்களுக்கும் குழந்த வரம் தராங்க. ஆக்ரோஷமாக ஏன் இருக்கிறாங்கன்னா, தன்னை ஏமாற்றியவனை பழி தீர்த்ததுனால அந்த உருவம் அந்த உருவத்தோடு அவங்க அங்கே காட்சி அளிக்கிறாங்க. ஔவையார் வந்து அவங்கள சாந்தப்படுத்துனதுனால எங்கேயுமே ஔவையாருக்குன்னு ஒரு தனி ஒரு கோவில் கிடையாது, தனி ஒரு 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 ஐ மீன் ஒரு சிலை கிடையாது. ஸோ இந்த முப்பந்தல் இசக்கி அம்மன் கோவிலில் தான் ஔவையார் அம்மன்று ஔவையாருக்கு ஒரு தனி சன்னதியும் இருக்குது. அதுக்கு அந்த கோவில் அருகில் மற்றொரு இசக்கி அம்மன் கோவிலும் அமைந்துள்ளது. இங்கு சுடலைமாட சுவாமி காவல் தெய்வமாக கம்பீரமாக அமைந்துள்ளார். இந்த கோவில் கருவறையில் முன் மண்டபம் கேரள பாணியில் ஓடு வேயப்பட்டுள்ளது. இங்குள்ள இசக்கியம்மன் ஆதி இசக்கியம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். ஆலயத்தின் வெளியே மிகப்பெரிய அளவில் இசக்கியம்மன் இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்ட நிலையில் அமைந்துள்ளார். நான் ஏன் இந்த கோயிலை பற்றி போட்டிருக்கேன்றதை நான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஆக்சுவலி வந்து இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் ஊர் ஆரல்வாய்மொழி நாகர்கோயிலில் இருக்குது. ஸோ இந்த இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் நாங்கள் இந்த ஊருக்கு போகும்போதெல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன்னா மட்டும்தான் போவோம். ஸோ அந்த டைம் வந்து இந்த போகும்போதெல்லாம் இந்த கோவிலுக்கு நான் கும்பிட்டுட்டு வருவேன். எனக்கு ஒரு வந்து சிக்ஸ் இயர்ஸாக எனக்கு வந்து கொ குழந்த கிடையாது. அதில் நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக அதை பற்றி நான் பாதரும் பண்ணல. ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ் வந்து நமக்கு குழந்த இல்லைன்னு ஃபீல் பண்ணும்போது நம்ம நார்மலாக ஹாஸ்பிட்டல் கோவில் எல்லாம் நம்ம வேண்டுற மாதிரி தான். நான் இந்த கோயிலுக்கு போகும்போது அதே மாதிரி எனக்கு குழந்த வேணும், எனக்கு குழந்த வந்தால் நான் வந்து இந்த கோயிலில் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி ஃபோ நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு த்ரீ டு த்ரீ இயர்ஸில் நான் வேண்டியிருப்பேன். பட் வந்து எனக்கு சிக்ஸ் இயர்ஸில் தான் குழந்த பிறந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த குழந்தைய நான் அப்போ ஆனால் போகும்போதெல்லாம் வேண்டிகிட்டு இருப்பேன், குழந்த வேணும் குழந்த வேணும்னு வேண்டிக்கிட்டு இருப்பேன் நான் நடுவில். அதுக்கப்புறம் குழந்த பிறந்து ஒரு ஒன் இயர் கழித்து நான் அந்த கோயிலுக்கு அகெயின் நான் போயிருக்கேன். போகும்போது பூசாரி வந்து அந்த தீபம் தீபாராதனையை கொடுக்கும்போது குழந்த பிறந்தா சாப்பாடு போடுறேன்னு வேண்டினியே அதை செய்யலையான்னு சொல்லிட்டு அந்த ஊர் பாஷையில் பேசுனாங்க. எனக்கு பாதி புரிஞ்சு புரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தால் எனக்கு ஏதோ டக்குன்னு ஒரு ஆணி அடித்த மாதிரி, ஐயோ நம்ம இப்படி வேண்டுனோமே, எனக்கு அந்த வேண்டின தாட்டெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் நான் வந்து எவ்ரிடே எவ்ரி ஃப்ரைடே சாமி கும்பிட்டு இருக்கும்போது எனக்கு வாசல்லேருந்து ஒரு உருவம், அம்மன் உருவம் போன மாதிரி ஒரு ஃபீலிங். நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. என்னுடைய ஃபீ என்னுடைய நம்பிக்கையை நான் சொல்கிறேன். ஸோ ஒரு அம்மன் வந்து வ ஒரு ஷேடோ வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அகெயின் எனக்கு அந்த வேண்டுனதும் ஞாபகம் வந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக வேண்டுனது. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், கடகடன்னு ஒரு திருப்பி வந்த ஒரு ஒன் மந்த்லேயே அகெயின் நாங்கள் திருப்பி போயிட்டு, இப்போ நீங்கள் பார்த்த அந்த வீடியோஸ் எல்லாம் போயிருக்கோம் இல்லையா, அந்த அதுக்கப்புறம் அந்த சாமிக்கு வந்து நாங்கள் அங்கே வேண்டிட்டு இது சாமிக்கு ரொம்ப ரொம்ப ஆன்மீகமாக இருந்தது அந்த ஃபீலிங். அதுக்கப்புறம் சாப்பாடு எங்களால் முடிஞ்சது என்ன அளவோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அந்த ஊர் மக்களுக்கு சாப்பாடு, கோவிலில் ஊர் மக்களுக்கு கிடையாது, அந்த கோவிலில் வரவங்களுக்கு சாப்பாடு போட்டு ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆக்சுவலி வந்து இங்கே பூ மிதிப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா கொதிக்கிற கொதிக்கிற தண்ணியை வேப்பிலையால் தொட்டு தொட்டு மேலே வந்து ஊற்றிக்கிறாங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நெருப்பில் கூட குடுகுடுன்னு ஓடி வந்துடலாம். பட் இது ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தை நம்ம சூடாக தொட்டால் கூட இதுவாக இருக்கும். ஆனால் அவ்வளோ பவராக எல்லோரும் பண் பண்ணுறாங்க. நேர்த்திக்கடன் நாங்கள் அங்கே பொங்கல் வச்சுட்டு அவ ஊர் மக்கள் ஐ மீன் அந்த கோவிலில் வரவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நல்லா ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு திருப்தியாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு போங்க, எல்லாருக்கும் குழந்த கிடைக்கும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த அம்மன் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அம்மன்.
அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் சொல்கிறேன். ஏதாவது இதில் தப்பாக இருந்ததுன்னா, இது இன்னும் டீட்டெயில் வேறு மாதிரி டீட்டெயில்ஸ் இருந்து ஹிஸ்ட்ரி வேறு மாதிரி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இதுதான் but very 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 powerful அம்மன். குழந்தை இல்லாதவங்க நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் இங்கே வந்து ப்ரே பண்ணுங்கள். இந்த இந்த ஒரு அந்த கோவிலில் ஃபுல்லாகவே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு த்ரீ கிலோமீட்டர் அந்த கோவிலுக்குள்ளே ஃபுல்லாக அந்த தொட்டில் தான் இருக்கும், மெயின் தொட்டில். இப்போ கூட ரீசெண்டாக நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். அம்மனுக்கு புடவை சாத்திட்டு இளநீர் அபிஷேகம் கொடுத்துட்டு தான் வந்தோம். ஸோ எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். எல்லோரும் போய் கொ குழந்தை இல்லாதவங்க நீங்கள் போங்க, கட்டாயம் உங்களுக்கும் குழந்தை பிறக்கும். Thank you.